ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த IMOU wifi bullet கேமராவை வைஃபைல கான்ஃபிகர் பண்ணிட்டு தவாவுடைய NVRல எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா IMOUடைய இந்த வைஃபை புல்லட் கேமராவை நம்ம கிட்ட இருக்க வைஃபை கனெக்ஷனில் கான்ஃபிகர் பண்ணணும். கான்ஃபிகர் பண்ண பிறகு தான் நம்ம டிவியில் ஆட் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இந்த கேமராவுக்கு பவர் கொடுக்கணும். லேண்ட் கிடையாது, பவர் தான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம வைஃபைல கான்ஃபிகர் பண்ண போகிறோம். இப்போதைக்கு பவர் கொடுத்தாச்சு. பவர் கொடுத்து ஆன் பண்ண பிறகு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இங்கே ரெட் இண்டிகேஷன் எரியும், அப்புறம் க்ரீன் இண்டிகேஷன் எரியும். க்ரீன் இண்டிகேஷன் எரிஞ்சதுன்னா நம்ம கேமராவை வைஃபைல கான்ஃபிகர் பண்ணுறது ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் போயிடுங்க. ஸ்மார்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போயிட்டு அங்கே IMOU life application install பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய மெயில் ஐடியை யூஸ் பண்ணி ஒரு அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணுங்க. கிரியேட் பண்ணிட்டு அந்த அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ண பிறகு பார்த்தோன்னா அங்கே ஆட் டிவைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு பார்த்தோன்னா இது மாதிரி ஸ்கேன் கேட்கும். ஸ்கேன் கேட்கும்போது இந்த கேமராவோட பேக் சைடில் ஒரு QR code இருக்கும். அதுதான் ஸ்கேன் பண்ணணும். ஜஸ்ட் இப்போ இதுக்கு நான் ஸ்கேன் பண்ணுறேன். ஸ்கேன் பண்ணியாச்சு. ஸ்கேன் பண்ண பிறகு பார்த்தோன்னா இந்த கேமராவோட ஃப்ரண்ட் சைடில் க்ரீன் இண்டிகேஷன் எரிதான் கேட்கும். ஜஸ்ட் எரிஞ்சதுன்னா நம்ம டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு பார்த்தோன்னா இந்த கேமரா, இந்த மொபைல் எல்லாமே அதாவது ரவுட்ரு மூணுமே நியர்பை இருக்கணும். அதுக்கு தான் சொல்லுது. ஜஸ்ட் இதை வச்சுட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு நம்ம கனெக்ட் பண்ணுறது 2.4 இருக்கணும். ஏன்னா 2.4 தான் இது ஒர்க் ஆகும். ஸோ இதுக்கான பாஸ்வேர்டு போடலாம். பாஸ்வேர்டை போட்டுட்டு கீழே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிகர் ஆகும். இதெல்லாம் பேசிக் செட்டப் தான். இந்த செட்டப் முடிஞ்சு ஒரு முக்கியமானது இருக்குது, அதுக்காக தான் இந்த செட்டப்பே பண்ணுறேன். ஜஸ்ட் இப்போதைக்கு கான்ஃபிகர் ஆகட்டும். இப்போதைக்கு கேமரா கான்ஃபிகர் ஆகிடுச்சு. இங்கே நேம் கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த நேம் மாடிஃபை பண்ணிக்கலாம். நேம் மாடிஃபை பண்ணிவிட்டு இங்கே டன் கொடுங்க. டன் கொடுத்த பிறகு தான் முக்கியமானது. ஏன்னா இந்த கேமராவுக்கு லாகின் பாஸ்வேர்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த பாஸ்வேர்டு தான் மாற்ற போகிறோம். ஜஸ்ட் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ண கையோட பார்த்தோம்னா இப்போ தான் பாஸ்வேர்டு வரும். ஜஸ்ட்டு இந்த பாஸ்வேர்டு தான் நம்ம மாற்றணும். மாற்றினா மட்டும்தான் நம்ம டிவிஆர் ஆட் பண்ண முடியும். இப்போதைக்கு ஜஸ்ட்டு மாடிஃபை கொடுத்துடலாம். மாடிஃபை கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டோ அதை கொடுங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இப்போதைக்கு நான் கொடுக்குறது பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கீழே சேவ் கொடுங்க. சேவ் கொடுத்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும். ஜஸ்ட் இப்போதைக்கு நம்ம வழக்கம் போல் நம்ம டிவிஆரில் போய் ஆட் பண்ணலாம். இங்கே நான் யூஸ் பண்ணுறது பார்த்தோம்னா தவாவுடைய 4 சேனல் NVR use பண்ணுறேன். அந்த NVRஐ இந்த கேமரா கனெக்ட் பண்ணிருக்கிற சேம் ரவுட்டரில் லேன் வழியாக பார்த்தோம்னா அந்த NVR connect பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ண பிறகு நான் செய்ய வேண்டியது பார்த்தோம்னா ரைட் கிளிக் பண்ணுங்கள், மெனுக்குள்ளே போங்க. மெனுக்குள்ளே போன பிறகு இங்கே பேட்டர்ன் கேட்டால் பேட்டர்ன் போடுங்க, இல்லாட்டி பாஸ்வேர்டு கேட்டால் பாஸ்வேர்டு போடுங்க. இப்போதைக்கு நான் பேட்டர்ன் போட்டு உள்ளே போயிடுறேன்.
உள்ளே போன பிறகு பார்த்தோன்னா இங்கே கீழே கேமரா ஆப்ஷனுக்கு வந்துருங்க. செட்டிங்ஸில் கேமரா ஆப்ஷன் வந்துடுங்க. இந்த கேமரா ஆப்ஷனில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டே வந்து பார்த்தோம்னா இங்கே கேமரா ஆப்ஷன் தான் இருக்கும். இதில் சர்ச் டிவைஸ் கொடுங்க. சர்ச் டிவைஸ் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சர்ச் ஆகி என்னென்ன ஐபிலாம் இருக்கோ அதெல்லாம் ஷோ ஆகும். இப்போ பார்த்தோம்னா இங்கே பார்த்தோம்னா ஒரே ஒரு கேமரா மட்டும் தான் கொடுத்துக்கிறேன். அதாவது இந்த கேமரா மட்டும் தான் கொடுத்துக்கிறேன். இந்த கேமரா மட்டும் தான் ஷோ ஆகுது. ஸோ இப்போதைக்கு பார்த்தோம்னா ஜஸ்ட் இதை டிக் பண்ணிவிட்டு கீழே ஆட் கொடுங்க. ஆட் கொடுத்தது பார்த்தோம்னா இங்கே கேமரா கீழே D1 வந்துடுச்சு. பட் ஆனால் வியூ வரல. ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா ரெட் மார்க்லேயே இருக்குது. ஜஸ்ட் இது நம்ம என்ன செய்ய பார்த்தோம்னா இதுக்கான பாஸ்வேர்டு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். ஜஸ்ட்டு கீழே எடிட்டில் போயிட்டு எடிட் பண்ணுங்கள். எடிட் பண்ணும்போது ஜஸ்ட்டு பாஸ்வேர்டு ஃபுல்லாக டெலிட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கேமராவுக்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டு கொடுங்க. ஜஸ்ட் இப்போதைக்கு இங்கே அந்த பாஸ்வேர்டு கொடுக்கலாம். பாஸ்வேர்டை கொடுத்துட்டு பக்கத்தில் கனெக்ட் கொடுங்க. கனெக்ட் கொடுத்த பிறகு இங்கே வந்துட்டு 1 நம்பர் வந்துடும், அது போல்டாக வந்துடும். வந்த பிறகு பார்த்தோம்னா கீழே ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு இங்கே ஸ்டேட்டஸ் பாருங்கள். கொஞ்சம் நேரம் கழிச்சு க்ரீன் வந்துடும். இப்போ நம்ம பேக் வந்துட்டு ஜஸ்ட்டு லைவ் பார்க்கலாம். லைவ் பார்க்கும்போது பார்த்தோம்னா ஜஸ்ட்டு கேமரா வந்துருச்சு. ஓகே, இப்போதைக்கு கேமரா வந்துருச்சு. இப்போதைக்கு இந்த கேமராவை நம்ம வைஃபை மூலியமாக NVR எப்படி கனெக்ட் பண்ணது பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் லேன் வழியாக எப்படி NVR connect பண்ணது பார்க்கலாம்.